சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தாராசுரம் அருள்மிகு வீரபத்திர சுவாமி திருக்கோவில் பஞ்ச குரோஷத்தலம். இது வந்து வீரசைவ மடத்துக்கு உட்பட்டது. கும்பகோணம் நம்ம மகாமக குளத்துக்கு சம்மந்தப்பட்ட தலங்கள் மொத்தம் அஞ்சு. அதை தான் பஞ்ச குரோஷத்தலம் சொல்லுவோம். மிக பழமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் நமக்கு வந்து இங்கே இருக்கிற வீரபத்திரர் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற நந்தி வந்து எட்டுக்கால் மண்டபத்தில் இருப்பார். எண்கோண நந்திகேஸ்வரன் பேர். இங்கே நம்ம பார்த்தோம்னா ராஜகோபுர திருப்பணிக்காக.